திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 57வது திருப்பதிகம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பாட்டான நல்ல தொடையாய் போற்றி, பரிசையறியாமை நின்றாய் போற்றி, சூட்டான திங்கள் முடியாய் போற்றி, தூமாலை மத்தம் அணிந்தாய் போற்றி, ஆட்டானது அஞ்சும் அமர்ந்தாய் போற்றி, அடங்கார் புறம் எரிய நக்காய் போற்றி, காட்டானை மெய்த்தோள் உரித்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. அதிரா வினைகள் அறுப்பாய் போற்றி, ஆல நிழல் கீழ் அமர்ந்தாய் போற்றி, சதுரா சதுர குழையாய் போற்றி, சாம்பர்மை பூசும் தலைவா போற்றி, எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி, என்றும் மீளா அருள் செய்வாய் போற்றி, கதிரார் கதிருக்கு ஓர் கண்ணே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. செய்யாய் கரியாய் வெளியாய் போற்றி, செல்லாத செல்வம் உடையாய் போற்றி, ஐயாய் பெரியாய் சிறியாய் போற்றி, ஆகாச வண்ணம் உடையாய் போற்றி, வெய்யாய் தனியாய் அணியாய் போற்றி, வேளாத வேள்வி உடையாய் போற்றி, கையார் தழலார் விடங்கா போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. ஆட்சி உலகை உடையாய் போற்றி, அடியார்க்கு அமுதெலாம் ஈவாய் போற்றி, சூழ்ச்சி சிறிதும் இலாதாய் போற்றி, சூழ்ந்த கடல் நஞ்சம் உண்டாய் போற்றி, மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி, மன்னி என் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி, காட்சி பெரிதும் அரியாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. முன்னியா நின்ற முதல்வா போற்றி, மூவாத மேனி உடையாய் போற்றி, எண்ணியாய் எந்தை பிரானே போற்றி, ஏழின் இசையே உகப்பாய் போற்றி, மன்னிய மங்கை மணாளா போற்றி, மந்திரமும் தந்திரமும் ஆனாய் போற்றி, கண்ணியார் கங்கை தலைவா போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
உரியாய் உலகினுக்கு எல்லாம் போற்றி. உணர்வென்னும் ஊர்வது உடையாய் போற்றி. எரியாய தெய்வச் சுடரே போற்றி. ஏசுமாமுண்டி உடையாய் போற்றி. அரியாய் அமரர்கட்கு எல்லாம் போற்றி. அறிவே அடக்கம் உடையாய் போற்றி. கரியானுக்கு ஆழி அன்று ஈந்தாய் போற்றி. கயிலை மலையானை போற்றி போற்றி. உரியாய் உலகினுக்கு எல்லாம் போற்றி. உணர்வென்னும் ஊர்வது உடையாய் போற்றி. எரியாய தெய்வச் சுடரே போற்றி. ஏசுமாம் உண்டி உடையாய் போற்றி. அரியாய் அமரர்கட்கு எல்லாம் போற்றி. அறிவே அடக்கமுடையாய் போற்றி. கரியானுக்கு ஆழி அன்று ஈந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. என் மேலும் எண்ணம் உடையாய் போற்றி. ஏரறிய வேறுங்குணத்தாய் போற்றி. பண்மேலே பாவித்து இருந்தாய் போற்றி. பண்ணொடு யாழ் வீணை பயின்றாய் போற்றி. விண்மேலும் மேலும் நிமிர்ந்தாய் போற்றி. மேலார்கண் மேலார்கண் மேலாய் போற்றி. கண்மேலும் கண்ணொன்று உடையாய் போற்றி. கயிலை மலையானை போற்றி போற்றி. முடியார் சடையின் மதியாய் போற்றி. முழுநீறு சன்னித்த மூர்த்தி போற்றி. துடியார் இடை உமையாள் பங்கா போற்றி. சோதித்தார் காணாமை நின்றாய் போற்றி. அடியார் அடிமை அறிவாய் போற்றி. அமரர்பதி ஆள வைத்தாய் போற்றி. கடியார் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி. கயிலை மலையானை போற்றி போற்றி. போற்றிசைத்து உன் அடி பரவ நின்றாய் போற்றி. புண்ணியனே நன்னல் அறியாய் போற்றி. ஏர்திசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி. எண்ணாயிர நூறு பேராய் போற்றி. நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி. நான்முகர்க்கும் மார்க்கும் அறியாய் போற்றி. காற்றிசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி. கயிலை மலையானை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் கைலாய நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.